Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இந்த பிறந்தநாள், ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம வந்து டபுள் ட்ரீட் வந்து எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். கூலி படத்தோடைய ஒரு அப்டேட்டும் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அறிவிப்பும் வரும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். மேபி அதில் இப்போ ஒரு மாற்றம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியன் 2 ஒரு பெரிய தோல்வி படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம படம் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் ரொம்பவே அதில் வந்து ரொம்பவே ஒரு கீனாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இப்போ நெல்சன் கிட்ட என்ன சொல்றாங்கனாக்கா, take your own time, but ஆனால் இந்த படம் 1000 கோடி அடிக்கணும், எந்த காரணத்தை கொண்டும் சொதப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நெல்சன் அவர்கள் அவரோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பேக்கப் மாதிரி எடுத்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, அப்படின்னா எனக்கு வந்து டைம் தாங்க, இனஃப் டைம் தாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக நிதானமாக பிளான் பண்ணி எடுக்கலாம், அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். ஒரு 11 மாதம் எனக்கு டைம் வேணும். ஸோ ஜனவரி மாதம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. அங்கேருந்து ஒரு 11 மாதம் ரஜினி சாரோட ஹெல்த் கண்டிஷன்ஸையும் இதில் கருத்தில் கொண்டு தான் அவர் இந்த டிசிஷன் எடுத்திருக்கதா அவர் சொல்லிருக்காரு சன் பிக்சர்ஸ் கிட்ட. ஸோ அடுத்த வருஷம் 2025 நவம்பர் வரைக்கும், அதாவது ஏறத்தாழ ஒரு தீபாவளி வரைக்கும் நான் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படம் பெருசாக நம்ம பேன் இந்தியா லெவலில் எடுக்கணும், பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் உள்ளே கொண்டு வர போகிறோம் நான். அதுக்கேற்ற மாதிரி எல்லாருடைய அந்த டைம் அவங்களோட கால் ஷீட்லாம் வாங்கி அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே ஒன்றா சேர்த்து வச்சு சீன்ஸ்லாம் எடுக்கணும். ஸோ எல்லாருமே மற்ற மற்ற ப்ராஜெக்ட் கமிட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் அவசர கதியில என்னால் எடுக்க முடியாது. ஸோ அதனால் டைம் தாங்கன்னு சொல்கிற மாதிரி கேட்கும்போது சன் பிக்சர்ஸும் வேறு வழி இல்லாமல் படம் நல்லா வரணும், 1000 கோடி அடிக்கணும், ஸோ நிறுத்தி நிதானமாக பண்ணணும், ரஜினி சாரோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் பார்க்கணும். ஏன்னா அவர் ஆல்ரெடி கூலியில் இப்போ கண்டினியூஸாக நடிச்சிருக்காரு, அவருக்கு நடுவில் கொஞ்சம் கேப் தந்து அதுக்கப்புறம் அவர் ரெகுலராக அவருக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கேப் கொடுத்து இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்றதுனால சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அப்போ படம் ஷூட்டிங்கே ஜனவரி மாதம் தான் ஆரம்பிக்க போகுது. அடுத்த வருஷம் ஃபுல்லாக ஏறத்தாழ நவம்பர் மாதம் வரைக்கும் ஃபுல்லாக அந்த படத்தோட ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. படத்தோட ரிலீஸ் 2026 தான் வரப்போகுது. அது ஜனவரியா இல்லை 2026 சம்மரான்றது நமக்கு இது வரைக்கும் தெரியல. ஆனால் 2026 தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்து கூலி படம் இது அடுத்த வருஷம் சம்மருக்கு வரும். இந்த படம் ஒரு வருஷம் கேப் போட்டு அதுக்கு அடுத்த வருஷம் 2026 சம்மருக்கு கூட வரலாம் மேபி, இல்லை அதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் பொங்கல் கூட வரலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் ரொம்ப நாள் டைம் இருக்கு. ஸோ அதனால நம்ம ஏன் இப்போ உடனே இப்போ ரஜினி சாரோட பிறந்தநாளுக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அறிவிப்பு தரணும்? ஸோ கொஞ்சம் பொறுமையாக கூட நம்ம பொங்கல் டைம்ல கூட தரலாம், இல்லை நியூ இயர் கூட தரலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சன் பிக்சர்ஸ் என்ன மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க, தலைவர் பிறந்தநாளுக்கு என்ன அப்டேட் வருதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.